இனியவர்களே, இன்று தவக்காலத்தின் முதல் வெள்ளி. நாம் நோன்பிருப்பதாக முடிவெடுத்திருக்கலாம். இந்த நோன்பை பற்றி தான் இன்றைய நற்செய்தி வாசக பகுதி அமைந்துள்ளது. இயேசுவிடம் யோவானின் சீடர்கள் ஒரு கேள்வியோடு வருகிறார்கள். நாங்களும் பரிசேயரும் அதிகமாக நோன்பிருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை? இங்கே நோன்பு என்பது நாமாகவே விரும்பி ஏற்கக்கூடிய பசி. இந்த நோன்பு ஆன்மீகம் சார்ந்த ஒரு கடமையாக இருக்கலாம், அல்லது மருத்துவம் சார்ந்த ஒரு பண்பாக இருக்கலாம். சில நேரங்களில் அழகியல் சார்ந்த நோக்கத்திற்காகவும் நோன்பு அல்லது பசி அல்லது விரதம் ஏற்கப்படலாம். இங்கே நாங்களும் பரிசேயரும், அதாவது யோவானின் சீடர் தாங்கள் நோன்பு இருப்பதாக சொல்கிறார்கள். யூத மரபில் நோன்பு மூன்று நிலைகளில் எடுக்கப்பட்டது. ஒன்று, யோம் கிப்பூர் என்று சொல்லப்படக்கூடிய ஆண்டிற்கு ஒரு முறை பாவ கழுவாய் அன்று அனைத்து யூதர்களும் நோன்பிருப்பார்கள். இரண்டாவது, பரிசேயர்கள் தாங்கள் மற்றவர்களை விட மேலானவர் என்று காட்டுவதற்காக வாரத்திற்கு இருமுறை நோன்பிருந்தனர். மூன்றாவதாக, எஸ்சீனியர்கள் என்று சொல்லப்படக்கூடிய பாலைவனத்தில் வாழ்ந்த, கும்ரான் குகையில் வாழ்ந்த தனிப்பட்ட குழுவினர் ஓய்வு நாளன்று, அதாவது சனிக்கிழமை அன்று நோன்பிருந்தார்கள். ஏறக்குறைய யோவானும், திருமுழுக்கு யோவானும் அவருடைய சீடர்களும் இந்த எஸ்சீனியர் குழுக்களோடு சேர்ந்திருக்கலாம் என்பது நம்முடைய புரிதலாக இருப்பதால் அவர்களும் சனிக்கிழமை தோறும் நோன்பு இருந்திருக்கலாம். ஆக இவர்களுடைய கருத்து என்ன? நாங்கள் சனிக்கிழமைகளில் நோன்பிருக்கிறோம், பரிசேயர்கள் வாரத்திற்கு இருமுறை நோன்பிருக்கின்றனர், உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை? ஆக ஒரு ஆன்மீக கடமையை முன்னிறுத்தி அந்த ஆன்மீக கடமையை சீடர்கள் தட்டி கழிப்பதாக குறை சொல்வதற்காக இயேசுவிடம் வருகின்றனர் இந்த இரண்டு குழுவினர். இயேசு எப்படி விடை தருகிறார்? இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மண விருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா என்ற ஒரு கேள்வி எழுப்புகிறார். ஆக நேரிடையாக இயேசு இவர்கள் நோன்பு இருப்பார்கள் அல்லது நோன்பு இருக்க மாட்டார்கள் என்று பதில் சொல்வதற்கு பதிலாக ஒரு உருவகத்தை புகுத்துகிறார். அந்த உருவகம் என்ன? மணமகன். அந்த மணமகன் யார்? இயேசு. ஆக நோன்பு என்ற ஒன்றை கருத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போது அதற்கு மாற்றாக இருக்கக்கூடிய அல்லது அதற்கு எதிராக இருக்கக்கூடிய திருமண விருந்தை முன்வைக்கிற இயேசு, மணமகன் இருக்கின்ற வரை திருமண விருந்தின் மகிழ்ச்சிதான் இருக்குமே தவிர நோன்பு முன்வைக்கின்ற அந்த துன்பமும், நோன்பு முன்வைக்கின்ற பாவமும், நோன்பு முன்வைக்கின்ற வறுமையும், நோன்பு முன்வைக்கின்ற பசியும் இருக்காது என்பது இயேசுவுடைய புரிதல். இதை நாம் நம்முடைய வாழ்க்கைக்கு எப்படி எடுத்துக்கொள்வது? அப்படி என்றால் இயேசு நோன்பு இருக்கக்கூடாது என சொல்கிறாரா? இதை நாம் எப்படி புரிந்து கொள்வது என்றால், இயேசு நம்மை புதிய வகை பிணைப்பிற்கு அழைத்துச் செல்கிறார். அதாவது பரிசேயரும் யோவானுடைய சீடர்களும் நோன்பு என்ற வெளிப்புற அடையாளத்தின் வழியாக தங்களை ஒரு சமயத்தோடு இணைத்து கொண்டார்கள். ஆனால் இயேசுவை பொறுத்தவரையில் வெளிப்புற சடங்குகள் அல்ல, மாறாக அவரோடு நாம் கொண்டிருக்கின்ற உள்புற பிணைப்பே அவரையும் நம்மையும் இணைக்கிறது. அதுவே புதிய வகை அடையாளத்தை தருகிறது. கிறிஸ்தவர்களாகிய நம்மை பொறுத்தவரையில் நோன்பு என்பது ஓர் அகநோக்கு பயணம். அந்த அகநோக்கு பயணத்தில் நாம் இறைவனோடும் ஒருவர் மற்றவரோடும் நம்மோடும் உறவை புதுப்பித்துக் கொள்கிறோம். வெறும் வெளிப்புற சடங்காக நோன்பு அமைந்துவிட்டால் அது ஓர் ஆன்மீக கடமையாக முடிந்துவிடும். ஆனால் உள்புற மாற்றத்திற்கு அது நம்மை அழைத்துச் செல்லும் போது நம்மை புது பிறப்பெடுக்க வைக்கும். ஆக நாம் மேற்கொள்கின்ற நோன்பு எதுவாக இருந்தாலும், அது உண்ணா நோன்பாக இருக்கலாம், அலைபேசி தவிர்க்கின்ற நோன்பாக இருக்கலாம், அல்லது நம்மை நாமே தனிமைப்படுத்தி கொண்டு நம்முடைய பேச்சுக்களையும் நம்முடைய புரணிகளையும் நம்முடைய பழிப்புரைகளையும் குறைத்து கொள்கின்ற நோன்பாக இருக்கலாம். எப்படிப்பட்ட நோன்பாக இருந்தாலும் இது ஓர் ஆன்மீக கடமையாக மாறிவிடாமல் இயேசுவுக்கும் நமக்குமான ஓர் உறவை புதுப்பித்துக் கொள்ள முடிந்ததென்றால் நாம் இருக்கின்ற நோன்பு மணமகனாகிய கிறிஸ்துவோடு நம்மை இணைத்துக் கொள்ளும். அந்த மணமகன் இருக்கும் வரை நம்முடைய வாழ்வில் எப்போது மகிழ்ச்சி பிறக்கும். அந்த மகிழ்ச்சி ஒவ்வொரு பொழுதும் புதுப்பிக்கப்படும் அவருடைய அருளால். இனியவர்களே, இன்னைக்கு நாம என்ன நோன்பு எடுக்க போறோம் என்பதை நினைத்து பார்ப்போம். வெறும் உணவு சார்ந்த நோன்பா அல்லது நம்முடைய தனிப்பட்ட வாழ்வு சார்ந்த நோன்பா? உணவு சார்ந்த நோன்பு என்பதை நாம் விரைவாக முடித்து கொள்ளலாம். ஆனால் தனிப்பட்ட வாழ்வில் நாம் நோன்பிருந்தோம் என்றால் நம்முடைய வாழ்வு கண்டிப்பாக மாற்றம் பெறும். நாம் எதை புதுப்பித்துக் கொள்ள வேண்டுமோ அதை புதுப்பித்துக் கொள்ள இந்த நோன்பு நமக்கு உதவி செய்வதாக.